இப்போ நம்ம இங்க வந்துருக்குது பாத்தீங்கன்னா பொஷோக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொசப்பேட்டை. அந்த கொசப்பேட்டையில வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயது ஒருத்தர் வந்து அவரால் ரெண்டு காலம் நடக்க முடியாது. அவர் பேர் பாத்தீங்கன்னா மாசிலா மணி. அவர் பொஷோகத்துல நான் அடிக்கடி பார்ப்பேன். ஒரு பழைய வண்டி ட்ரை சைக்கிளை எடுத்துட்டு போய் அவர் அப்படியே வண்டியை தள்ளின்னு போவாங்க. அவங்க மனைவி தான் தள்ளின்னு போவாங்க, தள்ளின்னு வருவாங்க. அவரு நம்ம கிட்ட வந்து ஒரு மாசம் முன்னாடி எனக்கு ஒரு ட்ரை சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவர் கேட்டாரு. அப்புறமா அவரை பத்தி நான் கேட்டேன், உனக்கு என்ன வேலை தெரியும்னு கேட்டா, பொஷோகத்தை ஒரு தைய கடையில ஒர்க் பண்றேன், அங்க போய் அங்க போய் காஜா பட்டன் எடுக்குது, இந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பாக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய ட்ரஸ்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஷோரூமுக்கு ஒரு எட்டுன்னு போய் இன்னைக்கு ஒரு நல்ல வண்டி ஒண்ணு ட்ரை சைக்கிள் ஒண்ணு வாங்கி கொடுத்தோம். ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுத்ததோட அது விடாம அவருக்கு ஒரு தைய மிஷினும் ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த தைய மிஷின் வாங்கி கொடுத்தா இனிமேல அவர் இனிமேல் ஒருத்தரை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரே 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 பத்து ரூபாய் சம்பாதிப்பாரு, செய்வாரு. மோட்டர் வச்ச மிஷின் நம்ம இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். எப்பவுமே ஒண்ணு பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிறது வழி வந்து கொடுக்கணும். ஒரு சம்பாதித்து வழி கொடுத்தோம்னா அவங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. மாசிலாமணி, உங்க வீட்டுக்கு வந்து நேத்து உங்க வந்து உங்க வீட்டுக்கு இன்னைக்கு வண்டி ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுத்தோம், மிஷினை வாங்கி கொடுத்தோம்.
மிஷின் வந்து
சொந்தமா சம்பாரிச்சு உன் முகத்துல சந்தோஷத்தை நான் பார்க்கணும். நானு நீ உனக்கு எத்தனை பசங்க மாசிலாமணி?
கண்டிப்பாக சார். எனக்கு ஒரே ஒரு பையன் சார்.
ஒரு பையன் என்ன படிக்கிறாரு?
B S C maths
B S C maths படி எத்தனாவது ஆண்டு படிக்கிறாரு?
இப்போ இரண்டாம் ஆண்டு.
ஆஹ் இரண்டாவது ஆண்டு படிக்கிறாரு. இது ஓ விவேகானந்தால படிக்கிறாரு.
விவேகானந்தா.
இது உங்களுக்கு இப்போ வந்து இது எவ்வளவு நாளா இந்த மாதிரி வந்தது போலியோ அட்டாக்கு?
எனக்கு ஒரு வயசுலேருந்தே இருக்குது.
ஒரு வயசுல இருந்து வந்தது. ஆனா ஒரு வயசுல இருந்து இருந்தாலும் வந்து இருந்தாலும் தன்னம்பிக்கை விடல.
விடலை
தன்னம்பிக்கை விடாம ஒரு தைய இயந்திரம் இருந்தா தட்பேன்னு ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துருக்கிறீங்க.
இருந்தது. கண்டிப்பாக
இப்ப பையனை படிக்க வச்சு காலேஜும் சேர்த்துறீங்க.
சேர்த்துருக்கேன்.
இப்போ இப்ப எத்தனை வருஷம் காலேஜ் படிக்கிறான் பையன்?
ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம் படிக்கிறானா?
ஆமாம்.
உம் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு புது வண்டி ஒரு இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருநாள் மாதிரி இன்னைக்கு ஒரு
மறக்க முடியாத நாள் சார். மறக்க முடியாத நாள்.
ஓ மறக்க முடியாத நாள். இன்னைக்கு ஒரு நல்ல வண்டியை வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு மிஷினும் வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு இந்த மிஷினை வாங்கி கொடுத்தது நம்ம ஐயா, சைதாப்பேட்டையில இருக்க மனித நேயம் உள்ள ஐயா.
ஆமாம் சார்.
அவர் தான் வந்து இந்த மிஷினை எனக்கு எப்பயும் ஞாயிற்றுக்கிழமையே அமிச்ச டெலிவரி பண்ணிட்டாரு. இதை அப்படியே வச்சுட்டு இருந்தேன். ஐயா சொன்னாரு, நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், இல்ல உங்க கையால கொடுங்க, நாங்க பண்ற ஒரு விஷயம் நீங்க பாக்கணும் என்ன. ஐயா தான் இந்த மிஷினை வாங்கி கொடுத்து ஒரு பத்து ரூபா சம்பாதித்து வழி வகுத்து இருக்கிறாரு.
ரொம்ப நன்றி சார்.
அது எனக்கு வேணா ஐயாக்கு நன்றி தெரிவி.
ஐயா, அந்த ஐயா யாருன்னு எனக்கு தெரியாது. வழியில தான் பார்ப்பேன், கொள்ளுவேன். இன்னைக்கு எனக்கு ஒரு மிஷினையும் ட்ரே சைக்கிளையும் கொடுத்தாரு. இந்த மிஷினை வச்சு நான் வீட்டிலேயே கூட கொஞ்சம் சம்பாரிச்சுப்பேன்.
பாதி செலவு எனக்கு மிஷினில் கொஞ்சம் ஓரம் அடிச்சு கொடுத்தனா கூட தள்ளு மிச்ச டைம் வெளியே போய் வேலை செஞ்சு நான் காப்பாற்றிப்பேன். இதை செஞ்ச நல்ல உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
பேர் என்னப்பா?
தர்மராஜ்.
தர்மராஜ். தர்மராஜ் என்ன படிக்கிறீங்க?
நான் BSc mathematics.
BSc maths படிக்கிறா.
mathematics
இப்ப நீங்க எத்தனாவது வருஷம் இது?
ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம் படிக்கிறீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? ஓகே. இவங்க வந்து மாசிலாமணியுடைய மனைவி. இவங்க பேரு வள்ளி அம்மா. இதான் மாசிலாமணியுடைய குடும்பம். நம்ம வந்து இந்த குடும்பத்துக்கு தான் இவ்வளவு உதவிகள் நம்ம பண்ணி இருக்கிறோம். மாசிலாமணிக்கு வந்து பாத்தீங்கன்னா காலு தான் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், மன தைரியம் நல்ல தைரியம். கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறைபாடு உள்ளவங்களுக்கு கடவுள் வந்து ஒரு சக்தியை கொடுப்பாரு. அந்த ஒரு சக்தினா மன தைரியம், வலிமை சக்தி, அது யாருக்குமே கிடைக்காது. இப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணிக்கிறத நினைச்சு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கடவுளுக்கு கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இதே மாதிரி இதே மாதிரி பல குடும்பத்துக்கு நல்ல விஷயம் நடக்கணும். கடவுள் கடவுள் சக்தி எனக்கு கொடுக்கணும். இதுதான் கடவுளுக்கிட்ட என்ன இப்ப நான் கடவுள்கிட்ட வேண்ட ஒரே ஒரு பிரார்த்தனை.
ஐயா வணக்கம் ஐயா. நான் Purasai Uthavum Kaigal ட்ரெஸ் மூலிமா ஒருத்தரை பார்த்தேன். அவர் தான் எனக்கு இந்த அளவுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் தள்ளு கை வண்டி தான் வச்சுட்டு இருந்தேன். அது ரொம்ப ஓல்டாகி போச்சு. எனக்கு ரிப்பேர் பண்ணுறத கூட வாழ்வாதாரம் இல்லை. நான் வந்து சின்ன கடையில் வேலை செய்கிறேன், ஊக்கட்டி பட்டன் கட்டுவேன். எனக்கு மிஷினும் கிடையாது. ஐயா கேட்டார், அதனால் எனக்கு ட்ரை சைக்கிள் இருந்தால் பரவாயில்ல, மிஷின் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். இன்றைக்கி ரெண்டுமே அவர் மூலிமா எனக்கு கிடச்சிது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வச்சு என் வாழ்வாதாரத்தை கொஞ்சம் நான் மேலே பயன்படுத்திப்பேன் என்று தெரிவிச்சுக்கிறேன் சார்.
என் கையால் முதல் போனி பண்ணுறேன். நீங்கள் நல்லபடியாக பெரிய ஆளாகி வரணும். எந்த பிரச்சனையும் சுமூகமாக முடிஞ்சு உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கணும். சரியா?
Thank you sir.